என் அன்பு குழந்தையே, உன் கவலை என்ன? உன் கவலையை தீர்க்கவே உன் தகப்பன் வீடு தேடி வந்துள்ளேன். வாசலில் நின்ற என்னை வரவேற்று உபசரிப்பாயா? என் செல்லமே, நீ உபசரிக்கவில்லை என்றாலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். நான் உனக்கு நிறைய செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் தரவே உன் வீடு தேடி வந்துள்ளேன். நீ இதுவரையில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் யாவும் போதும். என் செல்ல குழந்தையே, நீ இதுவரையில் யார் இவர் என்று தெரியாமலே அவர்களிடம் மாட்டிக்கொண்டு திக்கி திணறியிருக்கிறாய். உன் சோகத்தை நான் அறிவேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே தங்கமே. அந்த காலமெல்லாம் இனி முடிய போகிறது. அந்த காலம் இனி தொடராது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த சோகம் எவருக்கும் நடக்கக்கூடாது என்று வருந்துகிறாயா? உன் வருத்தத்தை நான் அறிவேன். உன் வருத்தத்திற்கு காரணம் உன் வாழ்க்கையில் நடந்த மிக பெரும் சோகம். என் அன்பின் பிரியமே, உன் சோகமெல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு பதிலீடாக கொடுக்கும் வரம் என்னிடம் ஒன்று உள்ளது. என் தங்கமே, நீ இதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் மென்மேலும் உயர வேண்டும். ஆம், உனக்கு ஒரு வரம் காத்திருக்கிறது. அந்த வரத்தை நானே உனக்கு அளிக்கிறேன். என் அன்பின் பிரியமே, என் குழந்தையின் வாழ்க்கையில் இனிமேல் சோகம் என்னும் பெரும் துயரம் நடக்காது. அதுவே நான் உனக்கு கொடுக்கும் சத்தியம். என் செல்ல பிள்ளையே, உன் தகப்பன் என்றும் உன்னிடமே உள்ளேன். உன் தகப்பனை நீ நம்பினால் உனக்கு கிட்டும் வரம் பனிரெண்டு மணி நேரத்தில் கிட்டும். இது வேலவன் வாக்கு. இது என்றுமே பொய்க்காது. இந்த வரத்தை நீ பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் வெகுமதிகளை பெறுவாய். இந்த வெகுமதிகள் இதுவரையில் நீ பெற்றிராத இன்ப வாழ்க்கையை உனக்கு தரும். என் செல்லமே, எதற்கும் நீ துணிந்து செல். எதுவும் உன்னை தடுக்காது. ஏனெனில் நீயே என் செல்ல குழந்தை. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. அதில் வேறு எவராவது குறுக்கிட்டால் உடனடியாக மறுத்துவிடு. ஏனெனில் உன் வாழ்க்கை உன்னுடையது. அந்த வாழ்க்கையில் வேறொருவர் வந்து உன் பாதையில் குறுக்கிடும்போது உன் லட்சியம் கண்டிப்பாக தடைபடும். இதை கவனத்தில் கொள். அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் மற்றவர் வாழ்க்கையில் தலையிடாமல் உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருக்கிறாய். ஆனால் உன் காலகட்டத்தில் உள்ள படி நீ பிறர் வாழ்க்கையில் தலையிடாமல் போனாலும் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத தலையீடுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அவற்றிற்கெல்லாம் நீ செவி கொடுக்காமல் உன் வாழ்க்கையை கவனித்து கொண்டு போனால் உன் வாழ்க்கையில் சோகம் என்னும் துயரம் எப்பொழுதும் இருக்காது. ஏனெனில் செல்லமே, உன் வாழ்க்கையில் உன்னால் பிரச்சனை இல்லை, உன்னை சுற்றி இருப்பவர்களாலும் உனக்கு முகம் தெரியாதவர்களாலும் பிரச்சனை வரும். அதனால் நீ அவர்களிடம் இருந்து விலகிச் செல். என் அன்பின் பிரியமே, உனக்கு முகம் தெரியாதவர்களிடம் பிரச்சனை உள்ளது. ஆனால் நீ விலகிச் சென்றாலும் அவர்கள் உன்னை தேடி வந்து பிரச்சனை செய்வார்கள். அதற்கு நீ என் நாமத்தை துதித்து கொண்டே இரு. வரும் பிரச்சனைகள் எல்லாம் ஓடிவிடும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஆதலால் குழந்தையே, நான் உன் தகப்பன், உன்னிடம் நான் என்றுமே உள்ளேன். இதை நீ என்றும் மறவாதே. உனக்கு வரும் பிரச்சனைகளை நான் தடுத்து நிறுத்துவேன். அதற்கு நீ என் நாமத்தை துதித்து கொண்டே இரு. ஏனெனில் அதுவே உனக்கு பயத்தை போக்கி உன்னை வரவிருக்கும் துன்பங்களிலிருந்து பாதுகாக்கும். என் செல்லமே, நீ என்னை நம்பு, என்னை மட்டும் நம்பு. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன் மகளே. என் அன்பின் பிரியமே, துன்பங்கள் யாவும் அதிகாலையில் விழும் பனித்துளிகளைப் போல அவை அதிகாலையில் மட்டுமே இருக்கும். சூரியன் வரும் வரையிலே அதன் குளிர் இருக்கும். சூரியன் வந்துவிட்டால் விலகும் பனி போல உனக்கு என் பார்வை பட்டதும் உன் துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். இப்பொழுது என் பார்வை உன்னிடம் மட்டுமே உள்ளது. என் செல்லமே, உன்னுடைய துன்பங்கள் யாவும் நீங்கி உன் வாழ்க்கையில் இன்பம் பெருக்கெடுத்து வாழ நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன். நான் உன் வாசலில் நின்று கொண்டு இருக்கிறேன். நீ என்னை அழைத்து உன் வீட்டினில் உபசரித்தே ஆக வேண்டும். அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியிருப்பவர்களால் உனக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை நீ தவிர்த்திட வேண்டுமானால் அவர்கள் பேசும் பொழுது நீ காது கொடுத்து கேளாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் உன்னிடம் இருந்து வார்த்தையை பிடுங்கவே உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். நீ பேசுவதை நிறுத்தினால் அவர்கள் இதற்கு மேல் பயனில்லை என்று விடுத்து விடுவர். என் அன்பின் பிரியமே, உனக்கு முகம் தெரியாதவர்களுடனும் பிரச்சனை வரும். அதற்கு நான் என்ன செய்வது அப்பனே என்றுதானே கேட்கிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் நாவில் அமர்ந்து அவர்களுக்கு ஏற்ற பதிலை நான் தருவேன். உன்னை சுற்றியிருப்பவர்களுடன் நீ கவனமாக இரு. உனக்கு முகம் தெரியாதவர்களுடன் நான் பார்த்து கொள்கிறேன். ஏனெனில் நீயே என் செல்ல குழந்தை. உன்னை யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு துன்பங்காலங்கள் ஒழிந்து இன்ப காலங்கள் ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் என் பார்வை உன்மேல் பட்டுள்ளது. என் தங்கமே, நீ எதற்கும் கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் பிரச்சனை என்று ஒன்று இருந்தால் நான் பார்த்து கொள்கிறேன். என்னிடம் விட்டுவிடு செல்லமே. உன்னுடன் நான் எப்பொழுதும் இருக்கிறேன். நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய துன்பங்கள் சோகங்கள் எல்லாம் ஒழியும் காலம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இந்த உலகமானது இருளால் சூழப்பட்டிருப்பினும் விடியல் என்ற ஒன்று வந்தே தீரும். அதுபோல் உன் வாழ்க்கை இதுவரையில் துன்பங்கள் என்னும் இருளால் சூழப்பட்டிருக்கலாம். ஆனால் இனிமேல் வசந்தம் என்னும் விடியல் உன் வாழ்க்கையில் வீசும் நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் என் பார்வை உன் மீது உள்ளது. என் தங்கமே, நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. நான் என்றும் உன்னுடன் இருப்பேன். நீ என்னை நம்பு, என்னை மட்டும் நம்பு. ஏனெனில் நானே உன் தகப்பன். நான் உன் வீட்டினில் வரும் காலம் வந்துவிட்டது. உன் வீட்டுக்குள் இருந்து, உன் அருகினிலே இருந்து உனக்கு வரும் துன்பத்தை எல்லாம் சமாளித்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெற நான் உதவுவேன். என் செல்ல பிள்ளையே, நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. என் மகள் எதற்கும் அழக்கூடாது, எதற்கும் சோகத்தில் இருக்கக்கூடாது. இதை நீ புரிந்து கொள். அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. அதில் பல அற்புதங்களை நிகழ்த்தவே நான் உன் கண் முன்னே தோன்றியுள்ளேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அதை நினைத்து கொண்டே வாழ்ந்தால் உன் இன்பமான வாழ்வை நீ எப்படி வாழ்வாய்? என் தங்கமே, நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் தகப்பன் இருக்கையில் உனக்கு என்ன கவலை? நான் என்றும் உன்னுடனே இருக்கிறேன். நீ என்னை துதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் உன் அருகே அமர்ந்து உன்னை ஆறுதல் படுத்துவேன். உனக்கு தேவையானவற்றை நான் வழங்குவேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே என் செல்ல பிள்ளையே. என் அன்பின் பிரியமே, உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை உன் கரம் பிடித்து நான் கடக்கச் செய்வேன். நீ எதற்கும் யாருக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். ஏனெனில் உன் தகப்பன் உன்னுடன் இருக்கிறேன். உன் தகப்பன் உன்னுடன் இருக்க உனக்கென்ன பயம்? இதனை நீ மனதில் கொண்டு உன் வாழ்க்கையில் துணிந்து நடைபோடு. நீ நடைபோடும் ஒவ்வொரு இடத்திலும் நான் உன் அருகே இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ ஆழமாக மனதில் பதிந்து வைத்துக்கொள். ஏனெனில் நானே உன் தகப்பன். உன் பிரச்சனைகளை உன் கரம் பிடித்து உன்னை வழிநடத்தவே நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் என்றும் உன்னுடன் இருப்பேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் பிரச்சனைகள் எல்லாம் தூசி போல ஊதி தள்ளுவேன்.
என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் முக்கியமாக நான் கூறுவதற்கு ஒன்று உள்ளது. என் குழந்தையே, உனக்கு வரும் துன்பங்களை எல்லாம் கண்டு கவலை கொள்ளாமல் என் அப்பன் பார்த்து கொள்வான் என்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. உன் பாரத்தை சுமக்கவே நான் ஆவலாக உள்ளேன் செல்லமே. நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருக்கும் துன்பங்களை போக்கி உனக்கு இன்ப வாழ்வை அளிக்கவே நான் இருக்கிறேன். நீ எதற்கு கலங்குகிறாய்? நீ மனம் கலங்கி அழாதே. உன் அழுகை என் மீது அமில மழையாக பொழிந்து என்னை வாட்டுகிறது. என் செல்ல பிள்ளையே, உன் அப்பன் கூறுவதனை கேட்டு உன் வாழ்வில் நீ முன்னேறுவாய் என்று நான் நினைக்கிறேன். உனக்கு வரும் துன்பங்களை எல்லாம் தூசி போல ஊதித்தள்ள நான் இருக்கும்போது நீ வருந்த வேண்டாம். என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பது உண்மையெனில் உன் வருத்தத்தை கைவிட்டு அதில் வரும் பாரத்தை எல்லாம் என் மீது போட்டுவிட்டு என் அப்பன் இருக்கிறான் என்று நம்பி நீ உன் வேலையை பார்க்க தொடங்கு. ஏனெனில் உன் துன்பங்களை சமாளிக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன் என்பதை நீ மறவாதே செல்லமே.